தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல பல முறை ஒரு கண்டென்ட் எடுத்து பேசியிருப்போம், ஒரு பொதுவான கருத்தை பத்தி பேசியிருப்போம். அது என்ன அப்படின்னா, இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இரண்டு திராவிட கட்சிகள் திமுக மற்றும் அதிமுக, இந்த இரண்டு திராவிட கட்சிகளுமே இவங்க ஆட்சியில இருக்கும் பொழுது என்ன செய்வாங்க அப்படின்னா, டெல்லியிலிருந்து மத்திய அரசாங்கம், அது வந்து காங்கிரஸ் கவர்மெண்டாக இருந்தாலும் சரி அல்லது பிஜேபி கவர்மெண்டாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் அதற்கு வந்து இங்க ஸ்டிக்கர் ஒட்டுறது வழக்கம். ரெண்டு திராவிட கட்சிகளுமே இங்க இருக்கக்கூடிய சாதாரண வார்டு உறுப்பினர்ல இருந்து கவுன்சிலர் தொடங்கி எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், அதாவது சென்ட்ரல் எம்பியை நான் சொல்லல, இங்க ஸ்டேட்ல இருக்கக்கூடிய அமைச்சர்கள், இந்த மாநில கட்சிகளை சேர்ந்தவர்கள், இந்த இரண்டு திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்கள், இவங்களோட வழக்கமே என்ன அப்படின்னா, டெல்லியிலிருந்து அந்த நிதியின் மூலம் வரக்கூடிய திட்டங்களாக இருந்தாலும் சரி அல்லது மத்திய அரசாங்கத்தினுடைய நேரடி திட்டங்களாக இருந்தாலும் சரி, அனைத்திற்குமே இவங்களுடைய பெயரையும் இவங்க கட்சி பெயரையும் ஒட்டிப்பாங்க. ஒட்டிக்கிட்டு தமிழக மக்களை காலம் காலமாக ஏமாற்றுவார்கள். இப்படி ஒரு 65 வருஷமா இப்படிதான் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏமாற்று வேலை என்பது தொடர்ந்து கொண்டே வருகிறது. இன்று சமூக வலைதளங்கள் இருக்கிறதுனால இந்த ஏமாற்று வேலை என்பது தற்பொழுது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. சமூக வலைதளங்கள் இல்லாத காலகட்டத்துல எப்பா இதெல்லாம் திமுக காலத்துல கொண்டு வந்த திட்டம், உங்க ஊர்ல ரோடு போடுறதுல இருந்து தண்ணி டேங்கு சுடுகாட்டுக்கு ரோடு போடுறதுல இருந்து அதற்கு பிறகு இன்னும் பிற கிராமத்துல இருக்கக்கூடிய கிராம சாலைகள் திட்டமாகட்டும், இல்ல மற்ற கிராமப்புற நிறைய பணிகள்லாம் இருக்கு இல்லையா, கிராமம் சார்ந்த வேலைகள், அது அனைத்திற்குமே சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் நிதி ஒதுக்குது அப்படிங்கிற உண்மை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிராமப்புற மக்களுக்கு இன்னமும் தெரியாது. இவங்களாம் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, திமுக ஆட்சி காலத்துல திமுக கவுன்சிலர் செஞ்சாருப்பா, அதிமுக ஆட்சி காலத்துல அதிமுக எம்எல்ஏ செஞ்சாரு, அதிமுக அமைச்சர் செஞ்சாரு, இப்படித்தான் இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது உண்மை அல்ல. மத்திய அரசாங்கம் தான் நிதி கொடுக்கிறது அந்த திட்டத்திற்கு என்பதை பற்றி தமிழக மக்களுக்கு யாருக்கும் தெரியாது. இப்ப இந்த திட்டம் வந்து இந்த கொள்ளடிக்கிறது வந்து, அதாவது இந்த ஸ்டிக்கர் ஒட்டுற பழக்கம் வந்து இன்னமும் தொடர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இப்ப சமீபத்துல ஒரு எடுத்துக்காட்டு இருக்கு. எடுத்துக்காட்டுனா ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த அளவுக்கு சமூக வலைதளங்கள் ஆக்டிவா இருக்கக்கூடிய இந்த காலத்திலயுமே இப்படி அப்பட்டமாக ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க திமுக அரசு. மத்திய அரசாங்கம், அதுவும் பிஜேபி கவர்மெண்ட் தமிழ்நாட்டுக்கு நிறைய நலத்திட்டங்களை வந்து செஞ்சிருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடலன்னாலுமே தமிழ்நாட்டு மக்களுக்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நிறைய திட்டங்களை செய்திருக்கிறார். அப்படித்தான் இப்போ இந்தியா முழுவதும் இந்த காப்பீடு, மருத்துவ காப்பீடு என்ற ஒரு திட்டம், ஆயுஷ்மான் என்ற மருத்துவ காப்பீடு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது.
இந்த ஆயுஷ்மான் என்ற மருத்துவ காப்பீடு திட்டமானது இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் எப்படி அழைக்கப்படுகிறது என்றால் பிரதமரின் ஆயுஷ்மான் மருத்துவ காப்பீடு திட்டம் என்று அழைக்கப்படுகிறது. கம்யூனிஸ்ட் ஆளக்கூடிய கேரளாவிலும் அப்படித்தான் அழைக்கப்படுகிறது. காங்கிரஸ் ஆளக்கூடிய கர்நாடகாவிலும் அப்படித்தான் அழைக்கப்படுகிறது. மாநில கட்சி ஆளக்கூடிய ஆந்திராவிலும் அப்படித்தான் அழைக்கப்படுகிறது. இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் இந்த பெயர் தான். ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த பிரதமரின் ஆயுஷ்மான் மருத்துவ காப்பீடு திட்டம் என்பது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் மருத்துவ காப்பீடு திட்டம் என்று பெயரை மாற்றி இங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் மக்களுக்கு அந்த வந்து கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய திமுக கவர்மெண்ட் இவங்களோட பிரஷர் மூலமாக, அழுத்தம் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளும் மருத்துவர்களும் இன்னும் பிற மருத்துவமனைகளும் என்ன சொல்றாங்க பொதுமக்கள் கிட்ட, இது வந்து முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு திட்டம் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறாங்க. ஏற்கனவே தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய மருத்துவ காப்பீடு திட்டம் என்பது 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மருத்துவ காப்பீடு திட்டம், அது நடைமுறையில இருக்கு, அதை வந்து நாங்க குறை சொல்லல. ஆனால் பிரதமர் அவர்களின் 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஆயுஷ்மான் மருத்துவ காப்பீடு திட்டம் என்பதை ஸ்டிக்கர் ஒட்டி பொதுமக்கள் கிட்ட, அதாவது மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளிகள் கிட்ட, இது வந்து பிரதமரின் மருத்துவ காப்பீடு திட்டம் என்று சொல்லாதீர்கள், அதற்கு பதிலாக இது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் மருத்துவ காப்பீடு திட்டம் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி மருத்துவமனைகளுக்கு உத்தரவு, ரகசிய உத்தரவு சென்றிருக்கிறது. இது வந்து அரசு மருத்துவமனைகளுக்கு மட்டும் இல்லைங்க, தனியார் மருத்துவமனைகளுக்கும் இப்படித்தான் போயிருக்கு. தனியார் மருத்துவர்களும் பாத்தீங்கன்னா இந்த மருத்துவ காப்பீடு திட்டத்தை பத்தி நோயாளிகளுக்கு சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட்ல ஸ்கீம்லாம் இருக்குன்னு. அப்படி நோயாளிகளிடம் சொல்லும் பொழுது நீங்கள் இந்த மாதிரி மாத்தி தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அனைத்து மருத்துவமனைகளுக்கும் ரகசிய உத்தரவு என்பது சென்றிருக்கிறது. இதை விட இது எப்படி சொல்றதுங்க, ஒரு பக்கம் கோபமும் வருது, அதே நேரத்துல இந்த தமிழக மக்களை வந்து இந்த மக்களை நினைச்சோம் அப்படின்னா பாவமாவும் இருக்கு. அநியாயத்துக்கு இந்த மக்கள் அப்பாவியா இருக்காங்களே. ஒரு சின்ன விஷயம், ஒரு எப்படி சொல்றதுன்னா சின்ன துரும்புல இருந்து பெரிய விஷயம் வரைக்கும் எல்லாத்துலயும் இந்த மக்களை ஏமாத்துறாங்க. இந்த திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விஷயத்துல இருந்து பெரிய பெரிய திட்டங்கள் வரைக்கும் எல்லாத்துலயும் ஏமாத்துறாங்க. பேசுறது எல்லாமே பொய். அனைத்து விஷயத்திலும் இந்த மக்களை எப்படி ஏமாற்றி பிழைப்பது என்றுதான் திராவிட கட்சிகள் நினைக்கின்றன. அந்த அளவிற்கு இந்த மக்கள் முட்டாளா இருக்காங்களா, இல்ல இந்த திராவிட கட்சிகள் இந்த மக்களை வந்து முட்டாளா மாத்தி வச்சிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியலங்க. உண்மையிலேயே தமிழக மக்களை வந்து நினைச்சோம் அப்படின்னா பரிதாபமாவும் இருக்கு.
அதே நேரத்துல அப்புறம் ஏன்டா மறுபடியும் மறுபடியும் ஓட்டு போடுறீங்க அப்படின்னு பார்த்தா உண்மை மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. தேசிய கட்சிகள் ஏன் தமிழ்நாட்டுல வெற்றி பெறல, அது காங்கிரஸாக இருக்கட்டும் பிஜேபியாக இருக்கட்டும், ஏன் வெற்றி பெறல அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் அனைத்துமே நாங்க மட்டும்தான் செஞ்சோம்னு சொல்லி மக்களை நம்ப வச்சிருக்காங்க. மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம் தான் இது என்று தமிழக மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கும் அந்த திட்டம் வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம் என்று எடுத்து சொல்வதற்கும் தமிழ்நாட்டுல ஆள் இல்லை. இதுதான் விஷயம், வேற ஒண்ணுமே கிடையாது. இங்க எல்லாரும் வந்து மண்டையை போட்டு குழப்புறாங்க. பிஜேபி ஏன் வளரல, காங்கிரஸ் ஏன் வளரவில்லை, அதாவது மறுபடியும் ஏன் வந்து தமிழ்நாட்டை பிடிக்கல, பொதுவா தேசிய கட்சிகள் ஏன் தமிழ்நாட்டுல வளரல அப்படின்னு சொல்லி எல்லாரும் தலையை பிச்சுட்டு உக்காந்துருக்காங்க. இதுக்கு ஒரே காரணம் மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம் தான் இது என்று எடுத்து சொல்வதற்கு இங்க தமிழகத்துல ஆள் இல்ல. காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும் பொழுதும் இது காங்கிரசினுடைய திட்டம் என்று எடுத்து சொல்வதற்கு இங்க தமிழ்நாட்டுல ஆள் இல்ல. இங்க தமிழ்நாடு காங்கிரஸ் என்பது திமுக கிட்ட காசு வாங்கிக்கிட்டு திமுகவுக்கு அடிமை வேலை பார்த்து கொண்டிருந்தது. இந்த EVKS Elangovan போன்ற ஆட்கள் திமுகவுக்கு அடிமை வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள். இதுதான் உண்மை. தமிழ்நாடு காங்கிரஸை நாசம் செய்ததே இந்த EVKS Elangovan மாதிரியான ஆட்கள் தான். இந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முழுவதுமாக திமுகவின் அடிமையாக மாறிவிட்டது. கம்யூனிஸ்டும் அப்படிதான். கேரளாவில் இருக்கிற கம்யூனிஸ்ட் எப்படி இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கிற கம்யூனிஸ்ட் எப்படி இருக்கு பாருங்களேன். இதே நிலைமை தான் வந்து இன்னமும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. இது வந்து ஒரு இந்த திமுக எப்ப ஆட்சிக்கு வந்தாங்களோ அன்னையில இருந்து எல்லாமே மாறி போச்சுங்க. சோ இப்ப உண்மையான காரணம் தெரிஞ்சு போச்சு, தேசிய கட்சி தமிழ்நாட்டுல ஏன் வளரல அப்படின்னு. இப்ப இந்த ஆயுஷ்மான் மருத்துவ காப்பீடு திட்டத்துக்கு வந்தோம் அப்படின்னா, இவ்வளவு சோசியல் மீடியா இருக்கும் பொழுதே இந்த அளவுக்கு வந்து ரகசிய உத்தரவெல்லாம் போட்டு சென்ட்ரல்ல பிஜேபி வந்து வலுவா இருக்கும் பொழுதே இவங்க இந்த அளவுக்கு தில்லாலங்கடி வேலை செய்யறாங்கன்னா இந்த திமுகவை விட்டு வைக்கணுமா? இந்த ஆயுஷ்மான் திட்டம் என்பது ஏழை மக்களுக்கு செல்ல வேண்டிய திட்டம், பிரதமர் அவர்களினுடைய ஒரு கனவு திட்டம் அப்படின்னே சொல்லலாம். 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மருத்துவ காப்பீடு திட்டம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்ப இதனால் பலன் பெறக்கூடிய அந்த ஏழை மக்களுக்கு உண்மையிலேயே இந்த திட்டத்தை யாரு கொண்டு வந்தாங்கன்னு தெரியணுமா இல்லையா? யாரு கொண்டு வந்தாங்கன்னு தெரியாம இவனுங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு இவனுங்க பேர் வாங்கிக்கிட்டு எல்லாமே வந்து திமுக தான் செஞ்சது, அதிமுக செஞ்சது, ஸ்டாலின் செஞ்சாரு அப்படின்னு சொல்லி இவனுங்க பேர் வாங்குறதுக்கு தான் வந்து இங்க தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்களா? தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இவனுங்க தான் பேர் வாங்கணுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எந்த அளவிற்கு இந்த திராவிட கட்சிகள் இந்த மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் மக்களே. இதே மாதிரி தான் அனைத்து திட்டங்களுக்கும் ரேஷன் கடை முதற்கொண்டு, ரேஷன் கடை அப்படிங்கிறது அதுல மத்திய அரசாங்கத்தினுடைய மானியம் தான் அதிகம், மத்திய அரசாங்கத்தினுடைய பங்கு தான் அதிகம். ஆனால் ரேஷன் கடையில பாத்தீங்கன்னா இப்ப எந்த கட்சி ஆட்சியில இருக்கு? அதிமுக ஆட்சியில இருந்தா அதிமுகவோட கட்சி சார்ந்த அந்த முதலமைச்சரோட போட்டோ இருக்கும். திமுக ஆட்சி இருந்தா ஸ்டாலின் கருணாநிதி போட்டோ இருக்கும். இப்படித்தான் வந்து இந்த ரேஷன் கடையிலையும் இவங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கொரோனா டைம்ல ரெண்டு அரிசி போட்டுட்டு இருந்தாங்க. ஒன்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு அரிசி போட்டுட்டு இருந்தாங்க, மோடி அரிசின்னு ஒண்ணு வந்துட்டு இருந்துச்சு. இப்போ இந்த ரேஷன் கடையில என்ன சொல்றாங்க போய் கேட்டோம் அப்படின்னா, ஒரு அரிசி நின்றுச்சுங்க, மோடி அரிசி நின்றுச்சு, ஆனா திமுக கவர்மெண்ட் கொடுக்குற அரிசி மட்டும்தான் இப்போதைக்கு வந்துகிட்டு இருக்குன்னு ஒரு பச்சை பொய் சொல்றாங்க. உண்மை என்ன அப்படின்னா, மத்திய அரசாங்கம் தான் அரிசி கொடுக்குதே, நம்ம எதுக்கு அரிசி கொடுக்கணும்னு அரிசியை நிப்பாட்டினது திமுக தான். மாநில அரசாங்கத்தினுடைய அரிசி என்பது நிறுத்தப்பட்டு விட்டது. மோடி அரிசி தான் இது வரைக்கும் வந்துகிட்டு இருக்கு. ஆனா இங்க இந்த திமுக கட்சிக்காரங்க இந்த ரேஷன் கடை ஊழியர்கள் கிட்ட என்ன சொல்ல சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மக்கள் கேட்டாங்கன்னா ரெண்டு அரிசி வந்துட்டு இருந்தது, ஒண்ணு ஏங்க நின்னுச்சு, எந்த அரிசி நின்னுச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு மோடி அரிசி தான் நின்னுச்சு, மோடி தான் அரிசியை நிப்பாட்டிட்டாருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த மோடி அரிசி என்பது வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மாநில அரசாங்கம் திமுக கவர்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்த அந்த அரிசியை தான் இவங்க நிப்பாட்டிட்டாங்க. இந்த விஷயமும் மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்படி தாங்க இதை வந்து என்ன சொல்றது, இன்னும் அத்தனை திட்டங்களுக்கும் இவங்க இதைத்தான் செய்ய போறாங்க. உங்க ஊர்ல நீங்க போய் பாருங்க, ஒரு பஸ் ஸ்டாப் கட்டியிருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏ அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து கட்டப்பட்டது, அமைச்சர் அவர்களின் எம்பி அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி இந்த வாட்டர் டேங்கு, பஸ் ஸ்டாண்டு, அப்புறம் அந்த சாலை, இது எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா தொகுதி மேம்பாட்டு நிதி அப்படின்னு சொல்லி ஒண்ணு போட்டிருப்பாங்க. அந்த தொகுதி மேம்பாட்டு நிதி என்பது யாரு கொடுக்கிறது என்றால் மத்திய அரசாங்கம் கொடுப்பது. இது வந்து பஞ்சாயத்து வாரியாக வரும். ஒரு ஒரு பஞ்சாயத்துக்கும் ஒரு ஒரு வருஷத்துக்கு இவ்வளவு நிதி, ஒரு ஒரு ஒன்றியத்துக்கும் ஒரு ஒரு வருஷத்துக்கும் இவ்வளவு நிதி, பேரூராட்சிக்கு இவ்வளவு நிதி, நகராட்சிக்கு இவ்வளவு நிதி, மாநகராட்சிக்கு இவ்வளவு நிதி. அந்த மாநகராட்சியிலேயே தரங்கள் இருக்கிறது. நகராட்சியிலேயே இரண்டாம் நிலை நகராட்சி, மூன்றாம் நிலை நகராட்சி, முதல் நிலை நகராட்சி, தேர்வு நிலை நகராட்சி, அதே போல மாநகராட்சியிலேயே வந்து நிறைய கேட்டகரி இருக்கு. இப்படி அந்தந்த கிராமங்கள், நகரங்கள் அதற்கு ஏற்றாற் போல ஒவ்வொரு வருடமும் நிதி என்பது ஒதுக்கப்படும். அந்த நிதியை வைத்துத்தான் கிராமத்திலிருந்து சிட்டி வரைக்கும் இந்த மாநில அரசாங்கங்கள் எல்லா திட்டங்களையும் செய்யறாங்க. சோ மாநில அரசாங்கம் இவங்களா நிதி ஒதுக்கி எதையும் செய்யல. ஸ்டேட் கவர்மெண்ட் இவங்களா நிதி ஒதுக்கி செய்யறாங்க அப்படின்னா அது வந்து மாநில நெடுஞ்சாலைன்னு ஒண்ணு இருக்குங்க. அந்த மாநில நெடுஞ்சாலையை தான் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் போடுறாங்க. மற்றபடி கிராம சாலைகளும் தேசிய நெடுஞ்சாலைகளும் மத்திய அரசாங்கம் தான் போடுகிறது. அந்த மாநில நெடுஞ்சாலையிலுமே வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய பங்கு இருக்கு, சரிங்களா? அதே போல அப்புறம் இந்த இபி டிபார்ட்மெண்ட்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கு, பஸ் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கு. அதோட நிலைமெல்லாம் உங்களுக்கு என்னன்னு தெரியும். இப்படி ஒரு மாநிலம் இந்தியா முழுக்க அனைத்து மாநிலங்களிலுமே 90% நலத்திட்டங்கள் என்பது மத்திய அரசாங்கம் தான் செய்கிறது. சோ மாநில கட்சிகள் அப்படிங்கிறவங்க வரி வசூல் பண்றதுக்கு மட்டும்தான் இருக்காங்க. வெறும் 10% நலத்திட்டங்களை தான் மாநில அரசாங்கம் செய்கிறது. இந்த பெட்ரோல்ல வரியை வாங்கிக்க வேண்டியது உண்மையிலே பெட்ரோல் வரி விலை உயர்வுக்கு, அதாவது இந்த பெட்ரோல் விலை உயர்வுக்கு காரணம் மாநில அரசாங்கத்தின் அதிகப்படியான வரி தான். மத்திய அரசாங்கம் எல்லா மாநிலங்களுக்கும் சமமா ஒரு லிட்டருக்கு இவ்வளோன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு வரியை வாங்கிடுவாங்க.
அந்த வரியை அவங்க வாங்கிக்கிட்டு அந்த பெட்ரோலை டிஸ்ட்ரிபியூட்டர் பண்றாங்க இல்லையா, டிஸ்ட்ரிபியூஷன் பண்றாங்க. கடைசியா வந்து அந்த பெட்ரோல் பங்க்ல போய் இறக்குற வரைக்கும் அத்துணை செலவும் என்பது மத்திய அரசாங்கத்தினுடைய செலவு. மாநில அரசாங்கம் எதையுமே செய்யறது கிடையாது. ஆனா மாநில அரசாங்கம் ஒரு லிட்டருக்கு 32ல இருந்து 35 ரூபாய் வரி வாங்குறாங்க. இதுல இருந்து தெரிஞ்சுக்கோங்க, இந்த பெட்ரோல் விலை உயர்வாகட்டும் எல்லாத்துலயும் வந்து இந்த மாநில அரசாங்கம் எப்படி மக்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.